சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கிரக பலன்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் இவர்கள் வாழ்க்கையில் என்ன பலன்களை, நற்பலன்களை அடைய போறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்கு இப்போ கிரகங்கள் நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு நல்ல பலன்களை தான் ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்போ வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் கிடையாதுங்க. எல்லாத்தையும் நீங்கள் தான் வந்துட்டு இருக்கீங்க. இருந்தாலும் சில இடங்களில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்காகலாம் கவலைப்படக்கூடிய ஆட்கள் நீங்கள் கிடையாது. அதுக்கெல்லாம் கவலைப்படக்கூடிய ஆட்கள் நீங்கள் கிடையவே கிடையாது. ஏன்னா சூரியன் உங்களுக்கு ராசிநாதன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்பட மாட்டீங்க, துணிஞ்சு நிற்பீங்க. எந்த செயல் செய்தாலும் துணிவாக செய்வீங்க, எதுக்குமே பயப்படவே மாட்டீங்க. எதாக இருந்தாலும் தப்புன்னா முன்னே நின்று சண்டை போடுறவங்க நீங்களாக தான் இருக்கும். ஏன் அப்படி பண்ணுறேன்ட்டு மற்றவங்கெல்லாம் பயப்பட்டுட்டு இருந்தால் கூட நீங்கள் எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. தெளிவாக முடிவு பண்ணி அடிப்பீங்க. ஏன் செஞ்ச, எதுக்கு செஞ்ச, செஞ்சது தப்பு அப்படின்னு முகத்துக்கு நேராக சொல்லக்கூடிய தைரியம் படைத்தவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் கட்டுப்பட்டு இருப்பவர்கள். மற்றவர்களையும் அதே மாதிரி இருக்க சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். நாம சரியாக இருந்துக்கலாம், ஆனால் மற்றவங்களையும் சரியாக இருக்க வைக்கணுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியத்திற்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தாங்க, சிம்மராசிக்காரர்கள் தான். துணிச்சலாக பேசுவாங்க, என்ன நீ பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி. அதே போல் எந்த செயல் செய்தாலும் வேகமாக செய்யக்கூடியவர்கள். ரொம்ப ஸ்லோவாக, சோம்பேறித்தனமாக, எரிச்சலாலாம் இருக்க மாட்டாங்க. ஃபாஸ்ட்டாக செய்வாங்க, தைரியமாக செய்வாங்க, இயல்பாக செய்வாங்க. ஒரு மாதிரி அவங்க கிட்ட இருக்கிற போல்ட்னஸை பார்த்தா மற்றவங்க கூட இருக்கிறவங்க கூட வேகமாக பணிபுரியணுன்ற அளவுக்கு நமக்கு வந்துடும். அதே போல் முகத்துக்கு நேராக யாராவது புகழ்ச்சியெல்லாம் பேசுனாங்கன்னா அவங்க காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. நீ என்ன என்ன புகழ்ந்து பேசுறதுக்கு, என் வேலையை நான் செய்கிறேன், நீ எதுக்கு என்ன புகழ்ந்து பேசுகிற, அப்போ ஏதோ என்கிட்ட காரியம் ஆகணுமான்னு முகத்துக்கு நேராக கேட்பாங்க. அப்படி ஒரு சிந்தனை தெளிவு மிக்கவர்கள். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு இப்போ நேரம் எப்படி இருக்கு பார்த்தா நல்லா இருக்குதுங்க, அருமையாக இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுறார், பலமாக இருக்கிறார். எல்லா விதங்களிலும் நீங்கள் செய்யும் செயலை தெளிவாக செய்வீங்க. வேற யாராலையும் முடியாதுங்க இதெல்லாம். சும்மா சூப்பராக செய்யக்கூடியவங்கன்னு பார்த்தா இவங்க தாங்க. எப்படியாப்பட்ட வேலையாக இருந்தாலும் அதை எப்படி பண்ணணும், எது பண்ணணும், எதுலேருந்து சரியான அமைப்பு ஏற்படணும். மற்றவங்க போனாங்கன்னா அதில் மிஸ்டேக் பண்ணிவிட்டு தப்பாக்கி விட்டு சிக்கலாக்கி விட்டு வந்துடுவாங்க. இவங்க அதை சரி பண்ணி கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். கிரகங்கள் நல்ல அமைப்பில் இருந்தாலும் சூரியன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய மாற்றம் தாங்க. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவும் கிடைச்சிருதுங்க. சூரியனால் உங்களுக்கு பெரிய நன்மைகள் உண்டாக போகுது. உங்கள் ராசிநாதனும் சப்போர்ட் பண்ணுறாரு. கிரகங்களிலும் நவகிரகங்களும் உங்களுக்கு சூரிய பகவான் சப்போர்ட்ன்றது ரெண்டு விதத்திலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உரிய அங்கீகாரம் கிடைக்கும். செய்யும் வேலையில் உறுதியான அமைப்பு ஏற்படும். முன்கோபம் கொஞ்சம் டக்கு டக்குன்னு வரா மாதிரி இருக்கும். அதே போல் அதை மட்டும் குறைச்சிக்கிட்டா போதுங்க, வேற ஒரு பிரச்சனையும் கிடையாது. டக்குன்னு கோவம் வரும், ஒரு செகண்ட்ல கோவம் வரும். அதை மட்டும் சரியாக குறைச்சிக்கணுங்க. எப்பயுமே நீங்கள் வந்து அந்த கோபம்ன்றது வந்து ஒரு ஆயுதமாக நீங்கள் நினச்சிக்கிறீங்க. இல்லைங்க, உங்களோட நல்ல அமைப்பை வந்து கெடுத்து விட்டுருதுங்க. நீங்கள் அந்த மாதிரி ஒரு நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க. இருந்தாலும் அந்த கோவத்தால் உங்களை யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. எப்பயுமே இவங்க பிடிவாதக்காரங்க, கோவப்படுறவங்க சொல்கிற பேச்சு கேட்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. குழந்தை போல் மனம் படைத்தவர்கள் யாருன்னு பார்த்தா சிம்மராசிக்காரர்கள் தான். கோபம் இருக்கிற இடத்துல தானே குணம் இருக்கும். அதே போல் உங்களுக்கு கோபம் வரதான் செய்யுது. இருந்தாலும் இப்போ குறைச்சிக்கிட்டிங்கன்னா சூரியன் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. அதே போல் குருவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல வேலை செஞ்சிருப்பீங்க, வேலையை விட்டு வந்திருக்கலாம், இல்லை வேலை பாதி நாள் போயிருப்பீங்க, அப்புறம் பார்த்தா வேலை இல்லை சொல்லியிருப்பாங்க, இல்லை உங்களுக்கே பிடிக்காம இருந்திருக்கும், உங்களுக்கு தகுந்த வேலையை இது நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ மாற்றம் ஏற்படுங்க. உங்களுக்கான வேலை, உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான செயல், அதெல்லாம் இருக்கும். அதே போல் நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் புதிய வேலைகளை தொடங்கலாம், புதிய முயற்சி ஏற்படுத்திக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக மட்டும் இருந்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. அதே போல் புதிய உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. புது விதத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான உறவு, அது திருமண உறவாக கூட இருக்கலாம், திருமண வாக்கியமும் உண்டாகுது. இப்போ அதை மாதிரி உறவுகள் புதுசாக அவங்க கூட வந்து பயணம் பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் நிதானத்தோடு தான் செயல்படணுங்க. எடுத்தம் கவுத்துன்னு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. ஏன்னா டக்குன்னு முடிவு பண்ணுவீங்க, ஒரு செகண்டை யோசிக்காமல் முடிவு நிறைய இடத்துல பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரியான தவறுகளை இனிமேல் செய்யக்கூடாது. பொறுத்து தான் செய்யணும், பொறுமையாக தான் செய்யணும். ஏன்னா அமைப்பு சரியாக இருந்தாலும் நீங்கள் கையாளும் விதம் தவறாக போயிடுச்சுன்னா பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஏற்கனவே நான் வந்து பொருளாதாரத்தில் வந்து வாங்கி போட்டு வச்சிருக்கிறேங்க, ஆனால் இன்னும் வியாபாரமே ஆகலைன்றவங்களுக்கு இப்போ வியாபாரம் ஏற்பட்டுடும். கடன், அதை மாதிரி கடன் அதிகமாக இருக்குது. மோஸ்ட்லி யாரும் கடன் வாங்க மாட்டாங்க. சிம்மராசியில் அதிகமான பேர் வந்து கடன் வாங்க மாட்டாங்க. வேறு வழியே இல்லை அப்படின்றவங்க மட்டும்தான் கடன் வாங்குவாங்க. ஏன்னா கடன் வந்து அவங்களுக்கு பிடிக்காத ஒன்று மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்க எல்லா இடத்துலையும் நிமிர்ந்து நிற்கிறவங்க. கடன் வாங்கிட்டா கூனி குறுகணும், அது என்னால் முடியாது, எனக்கு அது வராதுன்றவங்க இவங்க. அந்த தலகணம் திமிருன்னு சொல்லுவாங்களே, அது கொஞ்சம் கொஞ்சம் இவங்க கிட்ட இருக்கதான் செய்யும். அதனால தான் கடன் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. கடன் வாங்கிட்டு அவங்கள பார்த்து நம்ம வந்து குனிஞ்சு போகணும், தேவையில்லைன்ற மாதிரி. இருந்தாலும் ஒரு சிலர் வேற வழியே இல்லாமல் குடும்பத்துக்காகவும், நோய் ஏதாவது இருக்கும் அதை சரி பண்ணுறதுக்காகவும், இல்லை பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு, கடமைகளை செய்யறதுக்கு வேற வழி இல்லாமல் சிம்மராசிக்காரர்கள் பல பேர் கடன் வாங்கியிருக்கலாம். அவ்வளோதான். ஏன்னா அவங்களோட நேச்சர் குணம் பார்த்தா கடன் வாங்க மாட்டாங்க, யாருக்கும் தலை வணங்கவே மாட்டாங்க. இருந்தாலும் அந்த கடன்லாம் இப்போ அடையிறதுக்கான வாய்ப்புகள் வந்துருச்சுங்க. கடன் வாங்குறது பிரச்சனை கிடையாதுங்க. கடனை கைக்குள்ளே வச்சுக்கிறது தான் இப்போ நம்ம புத்திசாலித்தனம். எவ்வளோ பொருளாதாரம் நம்ம கிட்ட இருக்குது, நம்ம எந்த அளவுக்கு வாங்குறோம், திருப்பி எப்படி அதை முடிக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியணும். எதை ஒன்று ஆரம்பிக்க தெரியுதோ நமக்கு அதை முடிக்கவும் தெரியணும். அவங்க மட்டும்தாங்க திறமைசாலி. வெற்றிக்காக சீக்கிரமாக போகிறவங்கன்னு அவங்க தான். முடிவெடுக்க தெரியணும், கரெக்டாக ஃபாலோ பண்ண தெரியணும், ஆரம்பித்தா முடிக்கவும் தெரியணும். இது எல்லாமே சிம்ம ராசிக்கு இயல்பாகத்தான் வரக்கூடும். அவங்களுக்கு இயல்பாகவே இருப்பாங்க. அதனால தான் எல்லா இடத்துலையும் என்ன தான் அவங்கள நீங்கள் என்ன பண்ணாலும் சரிங்க, அவங்கள மட்டும் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒரு இடத்துல உச்சாணி கொம்பில் தான் இருப்பாங்க எப்பயுமே அவங்க. இதெல்லாம் சிம்ம ராசிக்கு இயல்பான ஒன்றாகத்தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவானால் உங்களுக்கு கூடிய விரைவில் கடன் அடைஞ்சிரும், பிரச்சனைகள் தீந்துரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன். புதன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. புத்திசாலித்தனமாக இப்போ பண்ணுவீங்க. இப்போ கடன்லாம் இருந்தாலும் அதை எப்படி அடைக்கணும், எப்படி முறையாக கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்கள் தெளிவை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க.
அதுதான் உங்களோட வெற்றிக்கான பயணத்திற்கான வாய்ப்புங்க. இதையெல்லாம் செய்யறதுக்கு சாதாரண விஷயமே கிடையாதுங்க. இதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு துணிச்சலும் வேணும், தைரியம் வேணும், அதுக்கப்புறம் புத்திசாலித்தனம் வேணும். இதையெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா கடனை எளிமையாக முடிச்சிடலாம். அதே போல் கடன்காரங்க வராங்கன்னும் பொழுது நீங்கள் அதுக்கு கூட கவலைப்பட மாட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு வைராகியசாலி தான். இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, மனசு வலிச்சிருக்கும், தைரியம் இல்லாமல் பலகீனமாக இருப்பீங்க. இயல்பு தானே, மனுஷங்க தானே, நாம ஒன்றும் தெய்வம் கிடையாது இல்லையா? எல்லாத்தையும் சந்திச்சு கடந்து தான் வந்திருப்பீங்க. பரவாயில்ல, இதையும் கடந்துருவீங்க, கடன் அடைச்சிருவீங்க, வெற்றி அடைஞ்சிருவீங்க. திருமண யோகம் உண்டாகுது, குழந்தைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் நல்லா படிச்சுட்டு மேல் உயர் பதவிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா அவங்க போஸ்டிங்லாம் பெரிய பெரிய போஸ்டிங்காக தான் இருப்பாங்க, உயர் அதிகாரிகளாக தான் இருப்பாங்க. சாதாரணமாக போய் ஜாயின் பண்ணுவாங்க, கொஞ்ச நாளே பார்த்தா அவங்க பெரிய போஸ்டிங்க்கு வருவாங்க. அது ஏன்னா அவங்களோட தனித்துவமான தன்மை, அதுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் தாங்க. செவ்வாய் இது நாள் வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படியே தாங்க இருக்குது, பெரிய மாற்றம் கிடையாது. யாராவது வீடு கட்டிட்டு இருக்கிறேன், இடம் வாங்கிட்டு இருக்கேன்னா அது கரெக்டாக அது வாங்கிட்டு வீடு கட்டிட்டு போயிடுவீங்க. புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணுறாங்கன்னா தடைப்படுத்துவார். அதனால இப்போ கொஞ்சம் காலம் புதிய முயற்சியை மட்டும் தவிர்க்கலாம். ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்ததை செஞ்சுட்டே இருக்கலாம், கண்டினியூட்டி இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் நிதானமாக போய் தாங்க ஆகணும். டக்கு டக்குன்னு கிளம்பக்கூடாது. வண்டியில் எல்லாம் கரெக்டாக இருக்கா, பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லாம் பார்த்துக்கணும். இல்லைன்னா அது சரியான அமைப்பில் வராது. எங்கேயாவது போயிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளையோ இல்லை வீண் ரத்தம் வந்து விரயம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுத்துருவார். அடிப்படாமல் பார்த்துக்கணும். இதையெல்லாம் சரியாக அமைப்பில் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, வேறு வழி கிடையாது. செவ்வாயால் பெரிய பிரச்சனை இல்லைனாலும் அதை சரி பண்ணிக்கிற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அது ஒரு மாற்றத்திற்கான வழிதாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு திடீர் யோகத்தை கொடுக்குறாருங்க. எல்லா வகையிலும் திடீர்னு ஒரு பலன் கிடைக்கும். திடீர்னு பார்த்தா பணம் வரும், திடீர்னு பார்த்தா சொந்த பந்தம், திடீர்னு உடம்பு சரியில்லாமையும் போகும், திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு போவீங்க. எல்லாமே ஒரு ஒரு மாதிரி கண் மூடி கண் திறக்கிறதுக்காட்டி நடக்குதுன்னு அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல் பொருளாதார மாற்றத்தையும் நல்லா அள்ளி கொடுக்குறாரு. இப்போ சிறப்பான வழிவகையை செய்வதற்கான காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் அந்த திடீர் திடீர்ன்றதுல ஒரு சிலது உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துருச்சுன்னா அதையும் கையாளும் விதத்தில் தெளிவாக இருந்துக்கணும். ஏதாவது ஒரு மாற்றம் வருதுன்னா உடனே அதுக்கு என்ன சொல்யூஷன் மட்டும் பார்க்கணும். நீங்கள் பாட்டு அப்படியே அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. அதே போல் ஊர் பயணம்லாம் போவீங்க, நிறைய கோவில்களுக்கு போவீங்க, நிறைய சொந்தக்காரங்களை போய் பார்ப்பீங்க. உங்களை தேடி சொந்தக்காரங்க வருவாங்க, பழைய உறவுகள்லாம் கூட தேடி வரும். எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, அவங்க திடீர்னு பார்த்தா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இந்த அமைப்பு வந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறார். மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார், ஆறுதலை கொடுப்பார். இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையான தைரியசாலி தைரியசாலின்னு சொன்னாலும் உங்கள் மனசும் எத்தனையோ இடத்துல கவலைப்பட்டிருக்கும், காயமாக இருக்கும், விரக்தியாக இருக்கும். அது எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம் தேவைப்பட்டு தாங்க ஆகுது. நீங்களும் மனுஷங்க தான், மற்றவங்க உணர்ற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரியான அமைப்பை சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்காரு. மனசுக்குள்ளே இனிமேல் கவலை கிடையாது.
எப்போ பார்த்தாலும் மனசை போட்டு குழப்பிக்குவீங்க, மனசுக்குள்ளே கஷ்டப்படுத்திக்கிட்டீங்க. எதுக்கோ ஒன்றுத்துக்கு மனசு ஒரு பலகீனமாகவே இருந்திருக்கும், பாரமாக இருந்திருக்கும், என்னன்னே புரியாது. போய் பேசாமல் உட்காருவீங்க, என்னங்க அப்படின்னா என்னவோ தெரியலங்க, மனசு ஒரே பாரமாக இருக்குது, என்ன பிரச்சனைனே புரியலன்னுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சரியாக போயிடும். என்ன ஒரு இந்த மாதிரி பிரச்சனை, அந்த நேரம் சரியில்லாதது, சந்திரன் பகவான் சரியில்லைன்னா மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கவலை, சங்கடம், பழைய நினைவுகள். யாராவது எப்பயாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று சொல்லியிருப்பாங்க, அது திடீர்னு ஞாபகத்துக்கு வரும் நம்மளுக்கு. அதையெல்லாம் செய்யறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தாங்க. தெள்ள தெளிவாக சந்திர பகவான் தான் உங்களுக்கு செய்கிறார். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாரு. மனசுக்குள்ள ஒரு உற்சாகத்தை கொடுக்குறாரு உங்களுக்கு. எப்படியோ ஒரு வகையில் உங்களுக்கான ஒரு உற்சாகம், சந்தோஷம் ஏதோ ஒன்றை உங்களுக்கு தராரு. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எப்படியெல்லாம் பொருளாதாரம் எங்கேருந்து வேணாலும் வரத்துக்கான வழிவகையை செய்கிறாரு. சிந்திச்சு செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துறாரு. சந்தோஷம் நிலையானதாக இருக்கிறதுக்கு மாற்றி விடணும்னு பார்க்குறாரு. இதையெல்லாம் சந்திர பகவான் செய்கிறாருங்க. ஒன்றும் இல்லை, பௌர்ணமி அன்னைக்கு ஒரு அம்மனுக்கு மட்டும், எந்த அம்மனாக இருந்தாலும் சரிங்க, கஸ்தூரி மஞ்சள் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தை கொடுங்க. அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த டைமில் நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் வாங்கி கொடுத்துட்டு பச்சை கற்பூரம் தீபாராதனை கொடுங்க. நீங்கள் மனசளவில் இன்னும் சந்தோஷமாக இருப்பீங்க, கவலையே இருக்காதுங்க. இதையெல்லாம் உங்களுக்கு சந்திரன் நிவர்த்தி பண்ணி விட்டுருவார். சனி பகவான் பார்த்தீங்கன்னா அவர் தான் கொஞ்சம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துறாரு. என்னன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், வியாபாரம் நல்லாயிருக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும், திருமண பாக்கியமும் நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லாயிருக்கும். இந்த உறவுகள் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக தான் இருந்தாகணும். அவங்க தான் இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்துவாங்க. அது வாக்குவாதமாக இருக்கலாம், பஞ்சாயத்தாக இருக்கலாம், போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸ் அளவு கூட இருக்கலாம். ஏன்னா யார் எந்த குணம்லாம் சொல்லவே முடியாது. திடீர்னு அவங்க நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா அவங்களை கோர்ட்டில் கூட்டிகிட்டு வந்து நிற்க வைப்பாங்க. இப்படியான ஒரு அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துருக்காரு. ஆனால் மிச்சப்படி எல்லாமே நல்லா இருக்கு. தேக ஆரோக்கியம் ஏற்படும், தீர்க்க ஆயுசா இருப்பீங்க, உடல்ல எந்த வித பிரச்சனையும் இருக்காது, ஏற்கனவே இருந்த பிரச்சனைலாம் கூட சரியாயிடும். இதெல்லாம் சிறப்பாக தான் இருக்குது. இந்த ஒரே ப்ராப்ளம் என்னன்னா, இந்த கூட இருக்கிறவங்களும் கொஞ்சம் கண்காணிச்சிட்டே இருங்க. அது வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கண்காணிச்சிட்டே இருங்க. எதையாவது செஞ்சுட்டு உங்கள் பேரில் கூட பழிய போட்டுருவாங்க. இந்த தான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது மட்டும்தான். நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டமாக இருந்தாலும் இது வந்து மன சங்கடத்தை ஏற்பட்டுடும். என்னடா இது தினந்தோறும் ஒரு பஞ்சாயத்தா, என்னடா எங்கே பார்த்தாலும் போயிட்டு நம்ம எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கே அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி விடக்கூடிய இடத்துல இருக்குது. இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிந்த வரைக்கும் சொந்தக்காரங்களை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருங்க. உங்களோட ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. உங்களை மட்டும் நம்புங்க. உங்களை நம்பாமல் மற்றவங்கிட்ட எதையாவது சொன்னீங்கன்னா அதுதாங்க தப்பு. நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் தான் செய்யணும். மற்றவங்களாம் சரி பண்ணி தர மாட்டாங்க. நீங்கள் நினச்சிக்கோங்க நம்மளால முடியாது, மற்றவங்க போனால் நம்மளுக்கு சரியாக அமைச்சு கொடுப்பாங்க. வாய்ப்பே இல்லைங்க. இருக்கிறதையும் சேர்த்து கெடுத்து விட்டுட்டு நம்மளை வீணாக நற்கதியில் விட்டு போயிட்டே இருப்பாங்க. அது நமக்கு இன்னும் பிரச்சனைகளை தெரியாமல் நம்ம போய் மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் முடிந்த வரைக்கும் நம்ம வேலையை நம்ம பார்க்கணுன்ற ஒரு எண்ணத்தோட உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. வெளியே சொல்லாதீங்க எதையும். காலம் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது நல்ல இடத்துல தாங்க இருக்கிறாங்க.
நல்ல பலனை தான் கொடுக்குறாங்க, அம்சமாக இருக்கிறாங்க. ராகுவால் பொருளாதார மாற்றம் ஏற்படும். பொருளாதாரம் வந்து உங்களுக்கு கிடைச்சாலே ஒரு மனோதைரியம் கிடைக்கும். சிந்தனை தெளிவாக இருப்பீங்க, பயம் இல்லாமல் இருப்பீங்க, நிமிர்ந்து நிற்பீங்க. யார் முன்னாடியெல்லாம் தோத்தவங்களோ அவங்க முன்னாடி வைராகியத்தோடு நிற்கணுன்ற வைராகியத்தை கொடுக்குறாரு. இதெல்லாம் சரியான அமைப்பு தாங்க. கவலையே பட வேண்டியது இல்லைங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை உங்களால் எப்படி சரி பண்ண முடியுன்ற இடத்துக்கு வந்துடுவீங்க. நிம்மதியாக சரி பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் தான் கொஞ்சம் மாறுதலாக இருக்கார். அரசாங்கத்திலேருந்து கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்குது, கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும், மிச்சப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சொந்தக்காரங்க உறவினர்கள்லாம் இருக்காங்களே, இல்லை ரத்த பந்த உறவுகள்லாம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ப்ரெஷர் கொடுப்பாங்க. தேவையில்லாத வீணாக வாக்குவாதத்தை ஏற்படுத்துவாங்க, பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகளை கொடுப்பாங்க. இது காரணம் கேது பகவான். கேது பகவான் உங்களுக்கு அதை மாதிரி இடத்துல இருந்து சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்குறாரு, பார்த்துக்கோங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு. அதை விட்டால் சிவன் வழிபாடு சிறப்பு. சிவனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க, வேறு வழியே கிடையாது. சிவன் கோவிலுக்கெல்லாம் நிறைய கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அது எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, வழிபாடு செய்துட்டு வாங்க. அதே போல் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் வந்து அம்மனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க. உங்கள் வாழ்க்கை மாற்றத்தை தெளிவாக அமைத்து கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. வீட்லேயும் தினந்தோறும் ஒரு நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, எண்ணெய் தீபம், நெல்லெண்ணெய் தீபம் கூட ஏற்றுங்க. வாழ்க்கையில் ஒரு ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. அதை நம்ம சரியாக ஒரு உத்தியாக எடுத்துகிட்டு போயிட்டோம்னா சரியாயிடும். உங்களுக்கான காலத்தை நீங்கள் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க.